திருச்சி புங்கனூரில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா காளியம்மன், அழகு நாச்சியம்மன் உள்ளிட்ட 7 கிராம கோவில்களில் மகா கும்பாபிஷேகம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக அனுகிரக மூர்த்தியாகவும் குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்கும் திருச்சி ஸ்ரீரங்கம் தாலுகா புங்கனூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மாணிக்க விநாயகர், ஸ்ரீ பாலசுப்பிரமணியர், ஸ்ரீ வாடிவாசல் கருப்பு, ஸ்ரீ அழகு நாச்சியம்மன், ஸ்ரீ மகா காளியம்மன், ஸ்ரீ மதுர காளியம்மன் மற்றும் ஸ்ரீ விளையாட்டு மாரியம்மன் ஆகிய தெய்வங்களின் 7 கிராம திருக்கோவில்களின் கும்பாபிஷேக திருப்பணி கைங்கரியம் நிறைவு பெற்று கடந்த 17ஆம் தேதியன்று புனித திருக்காவேரியிலிருந்து 1000க்கும் மேற்பட்ட பக்தர்களால் தீர்த்த குடம் முளைப்பாரி எடுத்து வரப்பட்டு பின்னர் அன்றைய தினம் விக்னேஸ்வர பூஜை, மகாலட்சுமி ஹோமம், வாஸ்து சாந்தி பூஜைகள் நடைபெற்ற பின்னர் யாகசாலை பூஜைகளுடன் கும்பாபிஷேகம் விழா பூஜைகள் தொடங்கியது. இன்றைய தினம் காலை 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் மகா பூர்ணாகதியுடன் நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட கடங்கள் யாவும் சிவாசாரியர்களால் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு முறையாக அருள்மிகு விநாயகர், அருள்மிகு மகா காளியம்மன், ஸ்ரீ பாலசுப்பிரமணியர், ஸ்ரீ அழகு நாச்சியம்மன், ஸ்ரீ மதுர காளியம்மன், ஸ்ரீ வாடிவாசல் கருப்பு உள்ளிட்ட 7 கிராம திருக்கோவில்கள் கும்பாபிஷேகம் காலை 10:40 மணிக்கு தொடங்கி ஒன்றின் பின் ஒன்றாக ஒவ்வொரு திருக்கோவில்களிலும் உள்ள கோபுர கலசங்கள் மற்றும் பரிவார தெய்வங்களின் கோவில் கலசங்களுக்கு சிவாசாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு அஷ்டபந்த மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக நிகழ்வுகளை 18 கிராமங்களைச் சேர்ந்த பல்லாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கண்டு வணங்கி சென்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை நந்தகுமார் பட்டையதார் மற்றும் ஊர் பொதுமக்கள் மேற்கொண்டிருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.